தன்வத்ரி மகாவிஷ்ணுவின் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு முதன் முறையாக கெட்வெல் ஆஞ்சநேயர் கோவிலில் மகாசாந்தி யாகம் நடைபெற்றது. அனைத்து ஜனங்களும் உடல் மற்றும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கவும் வற்றாத செல்வ வளங்களுடன் நோயற்ற வாழ்வு வாழவும் வேண்டி நடைபெற்ற இந்த சாந்தி யாகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விசேஷ அபிஷேகம், பூர்ணாகதி, கும்ப புறப்பாடு மற்றும் வேத கோஷமும் நடைபெற்றது.
ஜெய் ஸ்ரீராம், ராதே கிருஷ்ணா. இன்றைய தினம் tirunelveli மாநகரத்தில் பொன்னெழுத்தால் பொறிக்க வேண்டிய அற்புதமான நாள். இன்றைய தினம் tirunelveli மத்தியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ கெட்வெல் ஆஞ்சநேயர் சன்னதியில் முதல் முறையாக எத்தனையோ அரும்பாடுபட்டு இந்த மகாசாந்தி யாகம் அதி அற்புதமாக பிரம்மாண்டமான முறையில் திவ்யதேச அர்ச்சகர்கள் மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த மகாசாந்தியுடைய முக்கிய நோக்கமே சர்வே ஜனா சுகினோ பவந்து, எல்லா ஜனங்களுக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க வேண்டி இந்த மகாசாந்தி யாகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் காணக்கூடிய காட்சி மகாசாந்தி ஜபம், இதைத் தொடர்ந்து யாகம், அதைத் தொடர்ந்து அபிஷேகம், இப்படி ஆச்சரியமான விசேஷ வைபவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை தொலைக்காட்சி வாயிலாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.